Chennai E C R அக்கரையில் உள்ள ராதாகிருஷ்ண கோவிலில் கிருஷ்ணர் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏராளமான பக்தர்கள் காலையிலிருந்து ராதாகிருஷ்ணரை வழிபட்டு வருகின்றனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை இசிஆர் அக்கரையில் உள்ள ஸ்ரீ ராதா கிருஷ்ணா கோயிலில் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை கொண்டாடும் வகையில் இன்று காலையில் இருந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தரிசனம் நடைபெற்று வருகின்றது. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ண சந்திராவளி அவர்களின் திருவுருவங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு இளநீலம் நிறம் ஆடை உடுத்திய நிலையில் பக்தர்கள் காலை முதலே ராதை கிருஷ்ணரை தரிசித்து வருகின்றனர். மேலும் ரீ ரீ ராதா கிருஷ்ணா அலங்காரத்தை பக்தர்கள் தங்களது செல்போனில் படம் பிடித்து மகிழ்ந்தும் வருகின்றனர். காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்கரை இஸ்கான் கோயிலில் குவிந்த வண்ணம் உள்ளனர். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா என்ற முழக்கங்களை பக்தர்கள் முழங்கி ரீ ரீ ராதா கிருஷ்ணரை வணங்கியும் நடனமாடியும் கிருஷ்ணர் ஜெயந்தியை கொண்டாடி வருகின்றனர். இன்று சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காலை முதல் இரவு வரை வந்து செல்வார்கள் என கோயில் நிர்வாகம் தரப்பில் கூறப்படுகிறது. அதற்கு தகுந்தவாறு பக்தர்களுக்கு ஏதுவாக கழிப்பிடம், பார்க்கிங் உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளதோடு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தொடர்ந்து சிறப்பு ஆராதனைகள் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நடைபெற உள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி கோவிலுக்கு வந்து செல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டு வருகின்றது.
Krishna Chaitanya Prabhu Nitya Hare Rama Hare Rama Krishna Krishna Hare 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 Krishna Hare Ram Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Ram Hare Ram Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare Jaya Prabhupada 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 Srila Prabhupada. Ram Shri Haridas Sampati Shri Radha Krishna Gopinath Shyama Radha.